Hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா பொள்ளாச்சிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சிக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னா பலூன் ஃபெஸ்டிவல் வந்து போட்டிருக்காங்கங்க. இது வந்து 9th year. இந்த 9th year festival வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். இப்போ உள்ளே வந்து என்ட்ரி ஆயிட்டோங்க. என்னடா இது ஓப்பன் பிளேஸாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே தான் வந்து நடக்குது. ஒரு ரியல் எஸ்டேட் ஏரியா மாதிரி வந்து இருக்குது. அங்கே தான் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு உள்ளே விசிட் பண்ண போயிடலாம்.
நம்ம மாதிரியே ஒரு கார் வச்சிருக்காங்க.
என்ன வண்டி?
கியா. இவங்க நம்ம மாதிரியே ஒரு கார் வச்சிருக்காங்க.
என்னடா இது பலூன் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டரை காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, மார்னிங் வந்து ஹெலிகாப்டர் ரைடு, ஈவினிங் தான் வந்து பலூன் வந்து போடுறாங்க. நிறைய ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ஹெலிகாப்டர் வந்து ரைட் வந்து போக போகிறோம். வீட்டில் வந்து எல்லாரும் போகிற மாதிரி இல்லைங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போகிறாங்க. இதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் இல்லை அதிகமாகவே இருக்கிறனால நம்ம வந்து இந்த இயர் வேணாம் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டு வச்சு இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் வந்து போயிட்டு வந்துருச்சு, லேண்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஒன் டைமுக்கு வந்து 6 பர்சன் வந்து அலோவ் பண்ணுறாங்க.
ஐயோ பயமா இருக்குடா.
நமக்கு வந்து 6th batch தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து 6th batch வந்து போக போகிறோம். எல்லாரும் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
ஏ அப்பா போறாங்க.
அப்பா போறாங்க,
டேய் குதிக்காதடா,
அப்பா போறாங்க, அப்பா போறாங்க.
குதிக்காதடா, ஆட்டிக்கிட்டே இருக்கா.
ஜூம் பண்ணு, ஜூம். ஏ அப்பா ஏறிட்டாங்க.
ஏய் ஆட்டாதடா, கம்பிய கம்பி ஆட்டிக்கிட்டு
ஏ அமைதியா இந்த
இந்த உக்காட்டாங்க. ஃபர்ஸ்ட் சீட்ல
ஏறிட்டாங்க. நோட் பண்ண அப்படியே மேல பறக்கும் போது எடு.
இப்போ கிளம்பிடுச்சு. லுக் லைக் பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்குங்க? தட்டாம்பூச்சி மாதிரியே இருக்கா? எனக்கு அப்படி தான் இருந்தது. பசங்களும் அப்படி தான் வந்து சொன்னாங்க. ஸோ பொள்ளாச்சியவே ஒரு ரவுண்ட் வந்து போயிட்டு வருது. 10 மினிட்ஸ் ஆகுது ஒரு ரவுண்டுக்கு வந்துட்டு. இப்போ வந்து கீழே வந்து லேண்ட் ஆகிடுச்சு, வந்துருச்சுங்க. அவ்வளோதான், நம்ம வந்து வீட்டில் வந்து இறங்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்தோன்னே கேட்கலாம். லேண்ட் ஆகும்போது இதோட சவுண்டு வந்து பயங்கரமாக இருந்ததுங்க. காற்றும் பயங்கரமாக இருந்தது. கொடை வச்சிட்டு இருந்தோம், அப்படி இருந்தோம் அப்படி ஒரு காற்று. கீழே லேண்ட் ஆகும்போது சுற்றி இருக்கிற அந்த தூசி எல்லாம் கண்ணில் தலையில் வந்து விழுந்துருது. ஸோ நம்ம முகத்துலேயும் கண்ணுலையும் வந்து அவ்வளோ தூசி இருந்ததுங்க. ஒரு சூப்பரான எங்களுக்கு பார்க்கும்போதே எக்ஸ்பீரியன்ஸாக செம்மையாக இருந்தது. அவங்கள்ட்டையும் கேட்டுடலாம்.
நான் ஃப்ளைட்லயும் போயிருக்கேன்.
நல்லா இருந்துச்சுப்பா.
எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு தம்பி. அந்த போட்டில் போன மாதிரியே இருந்துச்சு ஃபீல்.
சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு வந்து சொன்னார். ஃப்ளைட்டில் நம்ம வந்து போகும்போது கார்னரில் உட்காந்துருப்போம். இது ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு மேலே பறந்துட்டு கீழே பார்க்கும்போது செம்மையாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ மார்னிங் விசிட் அங்கே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம ஆழியார் வந்து போயிட்டுருக்கோம். வெயில் பாருங்கள், சூரியன் நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு வெயிலுங்க. ஆனால் காற்று இதமாக வந்து இருந்தது. இப்போ நம்ம வந்து ஆழியார் டேம் வந்து போயிட்டோம். இப்போ ஆழியார் டேம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இயற்கை வாய்ந்ததாக இருந்தது. டேம்னாவே இயற்கையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மலை, அதுக்கு கீழே ஒரு மலை, அதுக்கு கீழே ஒரு மலைன்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்போ வந்து பார்க்கில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து போய் பார்த்துடலாம். ஸோ என்னால் மேலே வந்து ஏறி போக முடியாதுன்றதுனால நான் கீழே வந்து உட்காந்துட்டேன். ஸோ அவங்க அப்பா பசங்களோட மட்டும் மேலே வந்து போயிட்டு வந்தாங்க. கீழே இந்த மாதிரி ஒரு ஓடை மாதிரி இருக்குது. அதில் வந்து தண்ணி வந்து லைட்டாக வந்து போயிட்டுருக்கு. இதுலேயும் மக்கள் வந்து குளிக்கிறாங்க.
ஏய் இல்லைன்னா இங்கேருந்தே போட்டோ கிஷோர்.
மேலே போய் பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு வந்து என்கிட்ட நிறைய ஃபோட்டோஸ் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது, மலைகள், கீழே வந்து பெரிய வானம், இருந்த மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே நிறைய நம்ம தமிழ் சினிமாஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம அங்கே டேம்லலாம் ஆழியாரில் ஃபுல்லாக பார்த்துட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ மறுபடியும் சேம் அதே பிளேஸ்க்கு வந்து போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம்.
இங்க இப்ப லக்ஸஸ் கார் இருந்துச்சுப்பா.
மார்னிங் இந்த அளவுக்கு கூட்டம் இல்லையா, ஈவினிங் ஒரு 4 o'clock பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றத.
அந்த லக்ஸஸ் இம்போர்ட்டட் கார்.
இங்கே வந்து பார்த்தோன்னா நிறைய கார் மாடல்ஸ் வந்து பார்க்கலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோ எக்கச்சக்கமாக கார்ஸ் வந்து இருந்தது. நம்ம திண்டுக்கல்லாம் இவ்வளோ வந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி ஒரு டைம்லலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பிராண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, நம்ம அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
பாசிபிள்.
இருப்பா உட்காந்து. நான் பின்னாடி ஒருத்தவங்க பிக்சல் போட்டோ வச்சிருக்காங்க.
பயங்கர சவுண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இங்கே மசாஜர் வந்து இருந்தது. அந்த ஃபுட் மசாஜர் இருக்கு இல்லைங்களா, ரிலாக்ஸிங் அந்த சேர்ஸ் வந்து இருந்தது. ஸோ அதோட ப்ரைஸ்லாம் கேட்டால் பயங்கரமாக இருந்தது. வீட்டுக்கு தேவையான மேஜராக நமக்கு இம்பார்ட்டண்டான திங்ஸ் வந்து இருந்தது. நிறைய வந்து ராதாகிருஷ்ணனுடைய சிலைகள் இருந்தது, சோஃபாஸ் இருந்தது, மாப்பு. ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிறைய குவாலிட்டியான திங்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா மில்லட்ஸில் வந்து ஸ்வீட்ஸ், காரம், ஸ்நாக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து எனக்கு இந்த மின்ட்டு ஃப்ளேவர் வந்து பிடிச்சிருந்தது. ஸோ வந்து அதை வந்து வாங்கிக்கிட்டோம். இது எப்போ எந்த எக்ஸிபிஷன் போனாலும் ஒன்று வந்து வாங்கிடுறது. ஸோ மில்லட் ஐட்டம் அப்படின்றதுனால அப்படியே நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு விசிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வெளியே போயிடலாம். நிறைய கிளாத் வந்து இருந்தது. இங்கே பெட் கிளாத்லாம் போட்டிருந்தாங்கங்க, செம்மையாக இருந்தது. கிங் சைஸே வந்து பார்த்தோன்னா 700க்கு தான் இருந்தது. ஸ்நாக்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இங்கே எல்லா விதமான ஸ்நாக்ஸுமே செம்ம டேஸ்டியாக இருந்தது. நம்மளுக்கு தேவையானது கொஞ்சம் வந்து வாங்கிக்கிடலாம்.
ஆனா ஜல்லி ஒண்ணு இருக்கா?
இது நல்லா இருக்கும்.
எது நல்லா இருக்கோ அதை வாங்க.
அது காக்கிலோ கொடுங்க.
ஐயோ முறுக்கு எடுக்கிற.
நல்லா சாப்பிடாது. கிலோ கொடுங்க. இது என்ன இருந்துச்சா?
மில்லட்ல பண்ற பிஸ்கெட் சார், நெய்வேலி
இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு. என்ன தெரியல, சாப்பிட்டு பாருங்க. அம்மா, வேற என்ன வேணும்?
மா வேற என்ன வேணுமா?
வேற என்ன?
உனக்கு அந்த சீடை வாங்கியிருக்கேன், செம்ம டேஸ்டா இருக்கு.
ஒரே ஒரு டைம்
இப்போ நம்ம உள்ளே ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த வாட்டர் போட்டிங் அந்த இது வந்து இருந்தது. அப்புறம் வெளியே வரும்போது பசங்க இதை பார்த்தோன்னா வேணும்னு சொல்லிட்டாங்க. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது, நீங்களே பாருங்கள்.
உருகிரும்.
நான் ஒண்ணு, நான் ஒண்ணு, நான் ஒண்ணு, நான் ஒண்ணு.
அப்படியே வச்சாடு. டேய், என்னடா பண்ற? உனக்கு ரொம்ப நாள் ஆசை, எங்க போனாலும் வாயில புகை விடுறது.
புகை விடுறதா?
இங்க
சுடுதா? ஒட்டுது நாக்குல. தள்ளி நில்லு.
இங்க பாரு, இங்க பாரு, நினைவு பாரு.
இது பண்ணுறதே காமெடியாக வந்து இருந்ததுங்க. கிஷோர் எங்கே போனாலும் கேட்டுட்ருப்பான் இந்த இதை. இப்போ பலூன் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. மேலே வந்து பெருசாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் வந்து போயிருந்தோங்க. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு 4 பேர் வந்து போகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எங்களுக்கு இதில் போகிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு 3 சைடு வந்து கட்டி விட்டுட்டு இந்த குறிப்பிட்ட அளவுக்கு இந்த ஹைட்டு பறக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ காஸ்ட்டு வந்து ஒர்த்தபிள் கிடையாது. ஒரு பர்சனுக்கு வந்து 1500 வரைக்கும் கலெக்ட் பண்ணுறாங்க. கண்ணில் பார்க்க அழகாக இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டோங்க.
இங்க இரு கிஷோர், இங்க பாரு, இங்க மோது பாரு யானை.
ஓ, யானையா அது?
நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. அந்த ஃபெஸ்டிவல் அவ்வளோதான் இருந்தது. நிறைய பாட்டு கச்சேரிகள், விஜய் டிவி புகழ் அவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. பட் எங்களுக்கு நைட்டு பார்த்துட்டு இங்கே வர முடியாதுன்றதுனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த travel எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. ஒரு பாட்டு கேட்டுட்டு பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருந்ததுங்க. இதோட இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இன்னொரு நாள் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thank you for வாட்சிங். See you next video.